kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ.கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. பீகாருக்கு அள்ளி குடுத்திருக்கிறாங்க. ஆந்திராவுக்கு கிள்ளி குடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு குடுக்கவே இல்ல. <laughs> என்னடா பரமா பயந்துட்டியா? அப்படின்னு சொல்ற மாதிரி, என்னது இது பிஜேபி பட்ஜெட்டா? அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு கூட்டணி கட்சிகளோட நெருக்கடியா, இல்ல எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருக்கிறதுனால அடிபணிந்து விட்டார்களா? அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க தோழர்?
இல்ல, நீங்க முதல்ல ஆரம்பிச்சீங்க, பீகாருக்கு அள்ளி கொடுத்துட்டாங்க, ஆந்திராக்கு கிள்ளி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுலயே வந்து எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கு. ஆந்திராக்கு கிள்ளி எல்லாம் கொடுக்கல, அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு முன்னாடியே அள்ளி கொடுத்துட்டாங்க.
குடுக்க ஓகே. தனியா சைட்ல போயிருச்சு அது.
பட்ஜெட் முன்பாகவே தனியா, அதாவது பட்ஜெட்ல கொடுத்தா தனியா தெரிஞ்சிரும் அப்படின்னு ஆந்திராவுக்கு வந்து முன்கூட்டியே கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடியிலிருந்து 3 லட்சம் கோடி வரைக்கும் வந்து நலத்திட்டங்களை வந்து இந்த தேர்தலுக்கு ரிசல்ட் வந்த அந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரையும் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
என்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆதரவுல தயவுல கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிற நிலைமை வந்ததோ அன்று முதல் வந்து அவங்க பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ பீகாருக்கு வந்து சின்ஸ் எலெக்ஷன் வருவதால் அந்த எலெக்ஷனை வந்து முன்னிட்டு இப்போ வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க, நிறைய திட்டங்கள்லாம் வந்து அங்க வந்து கொண்டு வராங்க.
ம். ம். ம்.
நேஷனல் ஃபுட் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வராங்க. யோசிச்சு பாருங்க, ஃபுட் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜி பீகாருக்கு இவங்க வந்து இந்த 10 வருஷம் ஆட்சி செஞ்சாங்க, அப்பெல்லாம் எதுவும் யோசிக்கல.
ம். <laughs>
அது கரெக்டா ஓகே, நல்ல திட்டங்களை நம்ம வந்து எப்படி இருந்தாலும் வந்து வரவேற்கணும்.
ம்.
ஆனா ஆந்திராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 மாச காலகட்டத்திலே ஏகப்பட்ட நலத்திட்டங்கள், ஏகப்பட்ட நிதி உதவிகளை வந்து அவங்க கொடுத்து விட்டார்கள்.
ம்.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து வந்த ஒரு ஆர்டிகல் தான், க்ளோஸ் டு 2 to 2.5 லட்சம் கோடி வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த பட்ஜெட்லயும் நீங்க அலோகேஷன் சேர்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 3 lakhs க்ரோர்ஸ்க்கு வந்து ஆந்திராவுக்கே வந்து அவங்க கொடுப்பதற்கான சாத்தியங்கள் வந்து இருக்கு. அதனால இதுக்கு கம்ப்ளீட்லி வந்து உங்களுக்கு தெரியுது, இந்த 2 மாநிலங்கள் தான் அவங்களோட டார்கெட்.
ம்.
அண்ட் நாங்க வரவேற்கிறதோட அந்த மாநில மக்கள் வந்து இதன் மூலமாக வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்மையானால் அதை நம்ம வந்து வரவேற்கிறோம்.
ம்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பட்ஜெட் வந்து பார்க்கும்போது ரொம்ப ப்ராமிசிங்கா தெரியும். ஏன்னா டாக்ஸ் ஸ்லாப்ஸ், அப்புறம் வந்து பென்ஷனர்ஸ்க்கு நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப சலுகைகள் மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுப்பது போலதான் இந்த பட்ஜெட் வந்து அமைந்திருக்கு.
ம்.
அதற்கு வந்து மக்களுடைய வெற்றி, ஒருவேளை இவர்கள் சொல்வது போல 400 பார் 400 சீட் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருந்தா இவங்களுடைய அப்ரோச் இப்படி இருந்திருக்காது.
ம்.
இந்த பட்ஜெட்டை வந்து நான் வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சது பாத்தீங்களா, UPA 1 2004 to 2009 அந்த காலகட்டத்தில் அமைந்த பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் வந்து நிறைய ஒற்றுமைகள் இருக்கு.
ஆமா. ஆமா.
ஏன்னா அப்போதான் அவங்க வந்து நிறைய பினான்சியலா நிறைய ரிஃபார்ம்ஸ் இந்தியாவுக்குள்ள கொண்டு வராங்க.
ஆ, ஆ. ம்.
அதே போலதான் இப்போ ஒரு ரிஃபார்ம்ஸ் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 12 லட்சம் வரை வந்து ஆண்டு வருமானம் வைத்திருப்பவர்கள், அதாவது ஒரு மாசத்துக்கு 1 lakh salary வாங்குறவங்களுக்கு வந்து டாக்ஸ் கட்ட வேண்டியது இல்லை.
ம்.
புது நியூ டாக்ஸ் ரெஜிம்ல அதை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே போல பல ரிஃபார்ம்ஸ் வந்து 2004 to 2009 UPA 1 வந்து கொடுத்துருக்கு. இப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம பாக்குறோம்.
கண்டிப்பா தோழர். இப்போ என்னதான் சாமானிய மக்களுக்கும், நடுத்தர வர்க்க மக்களுக்கும் இந்த 10 ஆண்டுகள் எதுவும் செய்யலனாலும், இதுல கொஞ்சம் ரிலீஃப் குடுத்த மாரி தெரியுது. ஆனா, அவர்களுடைய செல்ல பிள்ளைகளான பணக்காரர்கள எந்த எந்த விதத்திலயும் டச் பண்ணாத மாதிரி தான் இப்பயும் இருக்கு. இது எந்த விதத்தில அவங்க ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் பொருளாதார மந்த நிலையை நோக்கி இந்தியா போய்க்கிட்டு இருக்குன்னு அரவிந்த் சுப்ரமணியன் அவர் கூடவே இருந்தவர், மோடி கூடவே பொருளாதார ஆலோசகரா இருந்தவர். அவங்க மாரியான ஆட்களே சொல்றாங்க. ஒரு 3 காரணங்கள முன்வைக்கிறாங்க. இந்தியா வந்து நாசமா போனதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அரவிந்த் சுப்பிரமணியம் சொல்றதெல்லாம் இவங்க கேட்டிருந்தாங்கன்னா அவர் இவங்களை விட்டு போயிருக்க மாட்டாரே. ஃபர்ஸ்ட் அவர் வந்து முன்னாள் எக்கனாமிக்கல் அட்வைசர் ஆஃப் இந்தியா.
ஆமா.
Not only Aravind Subramaniam, இன்னும் கூட சில வல்லுநர்கள் வந்து இவங்களை விட்டு போனவங்க.
<clears throat> ம்.
கருத்து வேறுபாடு, கொள்கை உடன்பாடு இல்லாமல் போனது. கொள்கை இல்ல, பாலிசியிலே வந்து உடன்பாடு இல்லாமல் போனது. ஏன்னா அவங்க வந்து ஒரு அப்ரோச் சொல்லுவாங்க, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இல்ல இல்ல நாங்க எங்களால அப்படி முடியாது, நிறைய வந்து பெருமுதலாளிகளுக்கே வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ், அவங்களுக்கே வந்து மொத்த ப்ராஜெக்ட்ஸையும் நாட்டையும் தாரை வார்த்து கொடுப்பது போல செய்யும் போதுதான் அவர்களுக்கும் இவர்களுக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது.
ம். ம்.
அப்படிதான் அரவிந்த் பனேகிரியான்னு ஒருத்தரும் வந்து இவங்களை விட்டு போனாங்க. ரகுராம் ராஜன் அவர்களையும் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை வந்து விட்டு நகர்ந்தார்.
ம்.
உர்ஜித் பட்டேல் அவரும் வந்து இந்த இவர்களை விட்டு வந்து கருத்து வேறுபாடு, இனிமேல் உங்க கூட வேலை செய்ய முடியாது அப்படின்னு வந்து ஒதுங்கி போனாரு.
ம். ம்.
அண்மையில தான் வந்து சக்திகாந்த தாஸ் வந்து அவருடைய டென்யூர் முடிஞ்சதுனால அதை மாத்திருக்காங்க. சோ அரவிந்த் சுப்பிரமணியம் வந்து இவங்க கிட்ட எப்பவே கருத்து உடன்பாடு வந்து இல்லாமல் தான் வந்து போயிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களையும் வந்து பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப பேசுபொருளா தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் இது ஒரு கோர்ஸ் கரெக்டிவ் மெஷரா தான் இவங்க இந்த பட்ஜெட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு சேலரிட் இண்டிவிஜுவல்ஸ்க்காவது நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாதான் இந்த அரசு மீது வந்து அவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படும் என்று இந்த டாக்ஸ் எக்ஸெப்ஷனை கொடுக்குறாங்க.
ம்.
தோழர், இந்த விஷயத்துல அரசை வந்து நம்ம பாராட்டுவதை விட மக்கள் வந்து காங்கிரஸுக்கு வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுத்தது, பிஜேபி வந்து எங்களுக்கு வேண்டாம், பிஜேபிக்கு மேல இருந்த நம்பிக்கை எங்களுக்கு போய்விட்டது என்று குறிப்பாக உத்தரப்பிரதேச மக்கள், குறிப்பாக மகாராஷ்டிரா மக்கள், இவர்களெல்லாம் வந்து அந்த 2024 தேர்தல் கட்டத்துல வந்து வாக்களிச்சதோட விளைவு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, மக்கள் கிட்ட நம்ம மேல ஒரு அதிருப்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் கரெக்டிவ் ஆக்ஷனா தான் இந்த பட்ஜெட்டை நான் பாக்குறேன்.
ம். ம்.
ஆனால் மற்ற விலைவாசிகள், அதாவது பெட்ரோல், டீசல், மற்ற தங்கம், எவ்வளவு வேணா நீங்க வந்து இந்தியாவுடைய டாலர் டு இந்தியன் ருபி மதிப்பீட்டை பாருங்க, வரலாறு காணாத அளவு வந்து வீழ்ச்சி வந்திருக்கு. நம்மளால வந்து பொருளாதார மந்த நிலையை நோக்கி தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம்.
ம்.
நாளுக்கு நாள் நிமிடத்துக்கு நிமிடம் வந்து ருப்பியோட வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் டீப்சீக் வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவே வந்து ஆட்டம் கண்டு போயிருக்கு. அமெரிக்கன் ஸ்டாக்ஸ் வந்து அங்க அடி வாங்கும் போது அதோடைய பின் விளைவுகள் வந்து இந்தியாவை வந்து எந்த நேரத்திலும் வந்து இருக்கக்கூடும். ரீபர்கஷன்ஸ், அதிர்வலைகள் அதை வந்து எந்த நேரத்திலும் இந்தியாவை வந்து தாக்கக்கூடும், அதை வந்து அச்சுறுத்தக்கூடும் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு அது டாக்ஸ் பேயர்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன லெவரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். கண்டிப்பா தோழர். இப்ப பீகார மையப்படுத்தி தான் அதிகமான திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. காரணம் இந்த இந்த ஆண்டு இறுதி இல்லன்னா அடுத்த ஆண்டு தொடக்கங்கள்ல அங்க தேர்தல் வர இருக்கிறது. தேர்தல மையப்படுத்தி தான் இவங்க திட்டங்கள் குடுக்குறாங்கன்னா, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமோ அப்படின்னு ஒண்ணு சொல்றது இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க அறிவிப்பாங்க, திட்டங்கள்லாம் வராது. எப்படி நம்ம ஊர்ல வந்து 2019 தேர்தலுக்கு முன்பு வந்து எய்ம்ஸ் அறிவிச்சுட்டு இன்னைக்கு இன்னும் காஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாரி இருக்கும்.
இல்ல ரெடி ஆயிட்டு இருக்கு, எய்ம்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு, பேப்பர்ல ரெடி ஆயிட்டு இருக்கு எய்ம்ஸ்.
<laughs> ஆல்ரெடி 6 வருஷம் ஆச்சு. ஸோ யா அந்த இத எப்படி பார்க்குறீங்க? பீகார் மக்கள் நம்பிருவாங்களா?
இல்ல பீகார் மக்கள் நம்புவார்கள் என்பது அதெல்லாம் ஒரு புறம் தோழர். அது வந்து தேர்தல் காலத்துல நிறைய விஷயங்கள், not only இந்த எலெக்ஷன் ப்ராமிசஸ், மற்ற அங்க கால சூழலே வந்து வேற மாதிரி தான் இருக்கு.
ம்.
தேஜஸ்வி யாதவ் அவரு தான் வந்து மக்கள் வந்து அங்க வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
யாதவ்.
அது ஒன்றிய அரசு அந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது நம்மால் சரியா வந்து பீகாருடைய எலெக்ஷன், பீகாரோட ரிசல்ட்ஸையும் ஒரிசாவுடைய ரிசல்ட்ஸும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
ம். ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அந்த இடத்துல எப்படி ஜெயிச்சாங்கிறது ஒரு மாற்று கருத்து இருக்கு.
ஆமா. ம், ம், ம். இல்ல அது தேர்தல் எலக்ஷன் கமிஷன், ஓட்டு மிஷின் அது போன்ற புகார்கள் பல இருக்கு.
நம்ம அது ஆனா சொல்லுங்க,
அங்க நவீன்
பல இருக்கு. அதனால நமக்கு அதுல வந்து இரட்டை கருத்து இருக்கு, மாற்று கருத்தும் இருக்கு. ஆனா பீகார் கவர்மெண்ட், பீகார் மக்களுக்கு வந்து இவர்களுக்கு வந்து இன்னைக்குதான் செய்யறாங்கிறத வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. 10 வருஷமா நீங்க ஆட்சியில இருந்தீங்க. அதிக பேக்வர்ட்னஸ் வந்து உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்ல தான் இருக்கு.
ம்.
ஸோ உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா அங்கதான் இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா நீங்க அங்க வந்து உங்களுக்கே ஆட்சி இருந்த போது, உங்க கூட்டணி ஆட்சியே அமைந்த போதும் வந்து நீங்கள் செய்யாத ஒன்றை இப்போ தேர்தலுக்கு முன்னாடி செய்வதை வந்து நிச்சயம் மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம். ம்.
மக்கள்லாம் அந்த அளவுக்குலாம் முட்டாள் கிடையாது. அது பீகார் மக்களாக இருக்கட்டும், நம்ம இப்படிதான் உத்தரப்பிரதேச மக்களை வந்து குறைச்சி மதிப்பீடு செய்தோம்.
ம்.
ஆனா அவங்க என்ன பண்ணாங்க பதிலுக்கு? 2024 தேர்தலில் வந்து பிஜேபிக்கு ஒரு சரியான பாடத்தை வந்து புகட்டி விட்டார்கள் தானே.
ம்.
பீகார் மக்களும் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆமா.
ஆனா நீங்க சொன்னது போல இதை அவங்க ப்ராமிஸ் செய்தது போல செய்வார்களா என்பதுதான் வந்து we'll have to wait and see. ஆனா மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பர்பஸ் தான் இந்த பட்ஜெட்டுங்கிறத வந்து.
பட்ஜெட்.
ஆவரேஜ் இந்தியர்களுடைய ஆண்டு வருமானம்ங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 லட்சத்திலிருந்து ஒரு 7 லட்சம்குள்ளதான் பெரும்பாலான மக்களுக்கே வந்து இருந்தது. ஓல்டு டாக்ஸ் ரெஜிம்ல வந்து பாத்தீங்கன்னா அதற்கும் வந்து 5% 10% வந்து கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
அவங்களும் டாக்ஸ் பே பண்ற அந்த அளவுலதான் இருந்தாங்க. பட் இப்போ வந்து நியூ டாக்ஸ் ரெஜிம்ல வந்து 12 லட்சம் வரைக்கும் உள்ள ஆண்டு வருமானதாரர்களுக்கு இந்த டாக்ஸ் பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த நிச்சயமா எல்லாருமே வரவேற்பாங்க.
ம். ம்.
அதே போல வந்து பென்ஷன் ஹோல்டர்ஸும் தோழர், பென்ஷன் ஹோல்டர்ஸ்க்கும் சில ரிஃபார்ம்ஸ் வந்து அவங்க கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து 1 lakh வரைக்கும் வந்து அவங்களுக்கு எக்ஸெப்ஷன்.
ம்.
அண்ட் ஆல்சோ இந்த டாக்ஸ் பேயர்ஸ் இப்போ 12 லட்சம் வரைக்கும் வந்து ஆண்டு வருமானம் வச்சிருக்கிறவங்களுக்கு 70,000 ரூபாய் மீறும்.
ம்.
70,000 இருந்து 80,000 ரூபாய் வந்து அவங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், அவர்களுடைய குடும்பங்கள் வந்து ஒரு 80,000 ரூபாய் வந்து சேவ் பண்ணலாம் ஒரு ஆண்டிற்கு.
ம்.
80,000 போது வந்து 12 மாசத்துக்கு நீங்க கணக்கு போடுங்க தோழர், அது வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்.
ம். கண்டிப்பா. இப்போ தோழர், இப்போ வருமான வரி வந்து விலக்கு குடுத்தாலும், இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் விலைவாசி உயர்வு வந்து ஜஸ்ட் ஒரு லாக்டவுனுக்கு முன்னாடி 1 கிலோ அரிசி ரூ. 50. ஒரு நார்மலா வாங்குற அரிசி. இன்னைக்கு வந்து ரூ. 70, ரூ. 70, ரூ. 80 கிட்டக்க வரைக்கும் போயிருச்சு. இது வந்து ஒரு சேலரிட் பீப்பிளுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய தெம்பு இருக்கு இருந்தாலும், மற்ற தினக்கூலிகள் எல்லாருக்குமே அதே இன்ஃப்ளேஷன தான் அவங்களும் அனுபவிக்கிறாங்க. அத வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வர மாதிரியோ, இல்ல அதுக்கான எந்த ரெமடீஸும் இதுல இருக்கிற மாரி தெரியல. எடுத்தோனே 2000.
அதற்கான எந்த ரெமெடிக்கும் இந்த பட்ஜெட்ல இல்ல, இந்த பட்ஜெட்ல இல்ல. அது வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்க சேலரிடு இண்டிவிஜுவல்ஸ் மைண்ட்ல வச்சுதான் நான் வந்து அந்த டாக்ஸை வந்து நான் பேசுறேனே தவிர, அந்த இன்ஃபார்மல் செக்டார்ஸ், அதாவது சேலரிடு இப்ப வந்து இப்ப மன்ரேகா திட்டத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு எவ்வளவு பெருசா சேலரி வந்துட போகுது, ஒரு நாள் 100 நாள் வேலை திட்டத்துல பெருசா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கையில சம்பளம் கொடுத்துட போறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி ஏற்றம் என்பது இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதோடைய பெயின் வந்து அவங்க வந்து சஃபர் பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கு. அது நிச்சயமா சீரியஸ், அது வந்து ஒரு சீரியஸ் ஒரு இஷ்யூ தானே தோழர். இவங்க வந்து அது விலைவாசி கட்டுப்படுத்த வந்து எப்பவோ தவறிட்டாங்க.
ம்.
ஆனாலும் என்னன்னா மக்கள் வந்து திரும்ப திரும்ப தேர்தல்ல வந்து இவர்களுக்கு கிடைக்கும் வெற்றிகளின் மூலம் இதை நம்மளால பேச முடியாம போயிடுது.
ம்.
இப்ப நம்ம இதை பத்தி பேசினாலுமே அடுத்த கேள்வி என்ன வரும்னா, தேர்தல் எந்த பாதிப்பும் வரலையேப்பா, மக்கள் வந்து விலைவாசி ஏறினாலும் வந்து திரும்ப திரும்ப பிஜேபிக்கு தானே வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களும் வந்து நம்ம கிட்ட கொண்டு வருவாங்க. சோ விலைவாசி ஏற்றம் என்பது என்னைக்கோ ஃபெயிலியர் பிஜேபி.
ம்.
ஏன் எவ்வளவு பேசினாரு, அன்எம்ப்ளாய்மெண்ட்ல எவ்வளவு பின்தங்கி இருக்கோம் நம்ம.
ம்.
ஆண்டுதோறும் 2 கோடி இளைஞருக்கு வேலை தருவான்னு சொன்னாரு. அது குறித்த டேட்டா எங்கேயாவது நமக்கு கிடைச்சதா?
ம்.
லேபர் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல வேற ஹெச்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டோ எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடான ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து அவங்க வெளியிட தயாரா, இல்ல வெளியிட்டு இருக்காங்களா, இல்ல அதை பத்தின சின்ன தகவலாவது நமக்கு கிடைச்சிருக்கான்னா கிடையாது.
ம்ஹ்ம். ம்.
இன்ஃபிளேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த கவர்மெண்ட் வந்து ஃபெயிலியர் தான் தோழர். நான் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷனை எந்த அரசும் வந்து அதை கையாள்வதில் ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம சார்ந்தது இல்ல, உலக வர்த்தகத்தை சார்ந்த விஷயங்கள். இப்போ உலக அரசியல் சார்ந்த விஷயம், எங்கேயாவது போர் நடக்கும், அதனால வந்து ஒரு மூலப்பொருள் வந்து விலை அதிகமாகும்.
ம்.
அந்த மூலப்பொருள் அதிகமானதுனால வந்து மற்ற பொருட்களுக்கும் வந்து அந்த விலைவாசி ஏற்றம் என்பது கண்டிப்பா இருக்கும். டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அந்த இம்பாக்ட் இருக்கும். ஸோ இன்ஃபிளேஷனை வந்து பெட்டரா ஹேண்டில் பண்ண கவர்மெண்ட் ஆனா நிச்சயம் கிடையாது. அது வந்து UPA 1 and UPA 2 வந்து ரெசெஷன் இருந்தது பாத்தீங்களா, குளோபல் ரெசெஷன் இருந்த காலகட்டத்திலையும் வந்து அதோடைய பின்விளைவுகளை வந்து இந்தியாக்குள்ள வராம பாத்துக்கிட்டாங்க. அது ஒரு நல்ல எக்கனாமிக்கல் ரெஃபார்ம்ஸ் வந்து அப்போ திரு சிதம்பரம் அவர் தான் வந்து இப்போ பினான்ஸ் மினிஸ்டரா கம் ஹோம் மினிஸ்டராகவும் இருந்தார்.
ம்.
அவர் வந்து அதை ரொம்ப சரியான வழியில வந்து கையாண்டாரு.
ம்.
பட் இப்ப இருக்கிற பினான்ஸ் மினிஸ்டர் வந்து டு பி ஃப்ராங்க் 8வது முறை அவங்க அந்த அம்மா பட்ஜெட் பிரசன்ட் பண்றது.
ம்.
சீதாராமன் வந்து தொடர்ந்து 8 அது ஆமா அது ரெக்கார்டு 8th consecutive time வந்து பட்ஜெட் வந்து பிரசன்ட் பண்றாங்க.
அதிகபட்சம் அவங்க. <coughs>
லக்ஷ்மி அப்படின்லாம் வந்து கூப்பிட்டு இல்லாத சீன்ல அது உங்களுக்கு தெரியும் இல்ல, பிஜேபி எப்பவுமே ஒரு வந்து ஒரு டிராமா பண்ணுவாங்க.
ம்.
போய் மோடி அவர்கள்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது, லக்ஷ்மி வந்து உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பாங்க அப்படிங்கிற இந்த பேசுற இந்த நேரட்டிவ் எல்லாம் நேத்தே செட் பண்ணிட்டாங்க. இப்ப இன்னைக்கு வந்து சுருக்கமா சொல்லணும்னா பட்ஜெட் வந்து 11 மணிக்கு பிரசன்ட் பண்றாங்க.
ம். ம்.
11:15 வந்து எல்லா பிஜேபி சேனல்ஸையும் எல்லா சங்கி ஊடக கோடி மீடியாஸ்லாம் 11:15க்கே போட்டான், ஹிஸ்டாரிக்கல் பட்ஜெட் அப்படின்னு போட்டான்.
ம். முடிக்கவே இல்ல.
11 மணிக்கு தான் நம்ம வந்து 11 மணிக்கு தான் நம்ம படிக்க ஆரம்பிக்குது, 11:15க்கே போட்டான் ஹிஸ்டாரிக்கல் பட்ஜெட் சொல்லிட்டு.
<laughs>
இந்த டாக்ஸ் இன்கம் டாக்ஸ் குறித்த பட்ஜெட் குறித்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து 11:30 தான் வருது.
ம். ம்.
அதுக்குள்ள இவனுக்கு போட்டான் ஹிஸ்டாரிக்கல் பட்ஜெட் சொல்லிட்டு. இப்ப இன்னைக்கு சாயந்தரம் பாருங்க, மோடி கிரியேட்ஸ் ஹிஸ்டரி, நிர்மலா தேவி, என்ன அவங்க பேரு நிர்மலா தேவினே வருது, நிர்மலா சீதாராமனா, நிர்மலா சீதாராமன் கிரியேட்ஸ் ஹிஸ்டரி அப்படின்லாம் வந்து போட்டு நிறைய நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் உங்களால பார்க்க முடியும்.
ம். சீதாராமன். <laughs>
அந்த ஒருத்தன் கத்திட்டு இருப்பான்ல இது டெல்லியில, அவன் பேர் என்ன தோழர்? இங்க ரங்கராஜ் பாண்டே, அங்க
ரிபப்ளிக். அர்னாப்.
உங்க வாயில கேட்டதா நல்லா இருக்கும், சொல்லுங்க அவன் பேரு அர்ணாப் கோஸ்வாமி.
அர் <laughs> அர்னாப் கோஸ்வாமி.
அந்த ராஸ்கல் இன்னைக்கு என்னென்ன ஆட்டம் போடுறான்னு மட்டும் பாருங்க. இந்த பட்ஜெட் வச்சுக்கிட்டு ஒரு என்னமோ IIT pass out மாதிரி இஷ்டத்துக்கு கதை விட்டுக்கிட்டு இருப்பான்.
Nation wants to know. <laughs> கண்டிப்பா தோழர். கும்பமேளா இப்ப தான் நடந்து கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. இன்னும் முடியலன்னு நெனைக்கிறேன்.
கிட்டத்தட்ட 40க்கு மேல மரணங்கள், 31 தான் நம்ம ஆல்ரெடி 48 பேர்கிட்ட இறந்ததா வந்து இப்ப அண்மை தகவல் வந்திருக்கு தோழர்.
எ அ நெறைய மறைச்சிருக்கிறாங்க. அது போக அந்த ரயில்ல வந்து ரயில் பயணங்கள்ல அந்த மக்கள் பட்ட அவதிகள் வந்து எல்லா நியூஸ் சோசியல்.
பட்ட அவதிகள் இல்ல எனக்கு என்னன்னா தோழர், அது வந்து நீங்க பாருங்க, அது வந்து தமிழ்நாட்டுல நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் ஒரு நியூஸா மாறி இருக்கும். ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், ஏ உதயநிதி ஸ்டாலினே வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வா, ஏ கனிமொழி வீட்டை விட்டு வெளியே வான்னு இந்நேரத்துக்கு வந்து கோஷம் போட்டிருப்பாங்க.
ம்.
அண்ணாமலையெல்லாம் சொல்லவே தேவையில்ல, பல்ட்டி அடிச்சு சவுக்கு எடுத்துட்டு இருப்பாரு, சவுக்கு எடுத்து நேரா செக்ரட்டேரியட் வாசல்ல போய் சவுக்கால அடிச்சிருப்பாரு.
ம். இல்ல அவரு சவுக்கு எத்தன நாள் அடிக்கிறேன்னு சொன்னாரு.
அது நடந்தது வந்து உத்தரப்பிரதேச
அதுக்கப்புறம் அடிக்கவே இல்லையே!
எது தோழர்?
சவுக்கு ரொம்ப நாள் அடிக்கிறேன்னாரு, அடிக்கல. செருப்பும் போட மாட்டேன்னாரு. திமுக ஆட்சிய ஒழிக்கிற வரைக்கும் அப்படின்னு. என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே!
ஏன் இது பாருங்க, இந்த மாதிரிலாம் எல்லாமே ஞாபகம் வச்சுட்டு பேசுனீங்கன்னா எங்களால எப்படி பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? நான் பேசுனது இன்னைக்கு அன்னைக்கு அந்த விஷயத்துக்காக பேசினேன், அது முடிஞ்சு போச்சு, அவங்களும் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க.
<laughs>
நீங்க ஏன் அதை பத்தி இப்ப பேசுறீங்க?
கண்டிப்பா தோழர். கண்டிப்பா. தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.